ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, எங்கும் சதி, எதிலும் சதி. இந்த சூழ்நிலையில் நீ ஒரு அடி எடுத்து வைக்க வேண்டும் என்றால் கூட மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பிள்ளையே, கொஞ்சம் கொஞ்சமாக உன்னிடத்தில் இருக்கும் கர்மாவும் உனக்கு செய்யப்பட்ட செய்வினைகளும் உன் வீட்டில் நிறைந்திருக்கும் எதிர்மறை சக்திகளும் குறையத்தான் தொடங்கியிருக்கிறது. காலகட்டங்கள் சற்று மாறும் நேரத்தில் சற்று வழிவிட்டு உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கவும் செய்யப்போகிறது. இந்த நேரத்தில் தொடர்ந்து உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கும் அடுத்து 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 என்று அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து கொண்டே இருக்கும் இந்த பகையை பற்றி உன்னிடத்தில் நான் சொல்ல வந்திருக்கிறேன். ஒன்றை மட்டும் கவனமாக வைத்துக்கொள். யாரிடத்திலும் பகையை உருவாக்கிக் கொள்ளாதே. எந்த நேரத்திலும் பகை உருவாகும்படியான வார்த்தைகளை விட்டுவிடாதே. ஒருவரிடத்தில் உனக்கு பிரச்சனையாகிவிட்டால் அந்த இடத்தில் உரையாடல் சற்று அதிகமாகிக் கொண்டிருக்கிறது என்றால் உன்னுடைய வார்த்தையை நீ கட்டுப்படுத்த வேண்டும். அள்ளி வீசிவிடாதே வார்த்தைகளை. உனக்கு கோபம் வந்தால் எப்படி வரும் என்பது எனக்கு தெரியுமே. உன்னையும் மறந்து உன் வாயிலிருந்து எப்படிப்பட்ட வார்த்தைகள் வரும் என்பது கூட எனக்கு தெரியும். சாதாரணமாக போக்கின் போது கூட யாராவது ஒருவர் சற்று தவறு செய்து விட்டாலே உன்னுடைய வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தைகள் வருகிறது. அப்படி இருக்கும் போது உனக்கு கெடுதல் செய்கிறார்கள் என்று தெரிந்து அவர்களுடன் உரையாடும் போது, சற்று பிரச்சனைகளோடு உரையாடும் போது உன் வார்த்தைகள் எப்படிப்பட்டதாக வருகிறது என்பதும் எனக்கு தெரியும். இதையெல்லாம் சற்று நீ கவனமாக உன் நாவை கட்டுப்படுத்த வேண்டும் என்பது இங்கே அவசியமாக இருக்கிறது. ஒருவனுடன் உனக்கு பேச விருப்பம் இல்லை என்றால் பேசாதே. அவன் செய்கைகள் சரியில்லை என்றால் அவனிடத்தில் இருந்து தள்ளி இருக்கப்பார். அது இல்லாமல் அவனிடத்தில் சென்று அவனை பற்றி பேசி, நீ சரியில்லை, நீ இப்படியெல்லாம் செய்கிறாய், உனக்கும் எனக்கும் ஒத்து வராது, நீ ஒதுங்கியே இரு, என் பக்கம் வந்து விடாதே என்று நேருக்கு நேர் அவனிடம் கூறினாள் அவனிடம் பகை உருவாகாதா? அவனுக்கு உன்மேல் வெறுப்பு வராதா? இல்லை, ஒருவன் குறை செய்து விட்டான், தெரிந்து செய்தானோ தெரியாமல் செய்து விட்டானோ, அவனிடத்தில் சென்று நீ இதை இப்படி செய்து விட்டாய், நீ மிகவும் மோசமானவன், நீ இப்படிப்பட்டவன், நீ இதை செய்து விட்டாய் என்று அவனை தகாத வார்த்தைகளால் பேசி அவன் மனதை காயப்படுத்தி அவனுக்கு உன் மீது கோபம் வரும்படி செய்து உன் வார்த்தைகளை அவன் மறக்காதபடி மனதில் வைத்து உன்னை பழிவாங்க வேண்டும் என்ற இடத்திற்கு அழைத்துச் செல்லாதே. நான் சொல்வது உனக்கு புரிகிறதா பிள்ளையே? அழுத்தம் திருத்தமாக என் வாக்கை கேள். ஏனென்றால் நாலா பக்கமும் பகை உனக்கு உருவாகிக் கொண்டிருக்கிறது உன் வாயால். தவளை தன் வாயால் கெட்டது என்றபடி உன் வார்த்தையால் நீ கெட்டுக்கொண்டிருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. உன் கோபத்தால் நீ அழிந்து கொண்டிருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. உன்னை மீட்டெடுக்க வேண்டியது என்னுடைய கடமை என்பதால் தான் இதை உன்னிடத்தில் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இப்படி பல பேரின் வெறுப்பை நீ சம்பாதித்திருக்கிறாய். ஆனால் உனக்கு நீ பண்ணுவது சரி, நான் சரியாகத்தான் பேசுகிறேன், சரியாகத்தான் நடந்து கொள்கிறேன், எனக்கு எதிரே இருப்பவர்கள்தான் தவறு செய்கிறார்கள் என்றபடி நீ நடந்து கொண்டிருக்கிறாய். அவனுக்கு அவன் செய்வது சரி என்றுதானே தோன்றும். எதிரே நிற்கும் நீ தவறு செய்கிறாய் என்றுதானே தோன்றும். இங்குதான் பிரச்சனை ஆரம்பமாகிறது. உறைந்து போகும் அளவு கூட உனக்கு பகையாளியால் ஒன்று வந்து கொண்டிருக்கிறது. அதை பார்த்துத்தான் இந்த நேரத்தில் இந்த வாக்கை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று வந்திருக்கிறேன். ஜாக்கிரதை, நாவை கட்டுப்படுத்து, வார்த்தைகளை கட்டிப்போடு, வெளிவிடாதே. ஒரு இடத்தில் இருந்து பகை அதிகமாக உனக்கு வந்து கொண்டிருக்கிறது. நீ வாங்கும் பொருளில் கூட கலப்படங்கள் வந்து கொண்டிருக்கிறது. தன் வெறுப்பை அந்த கலப்படத்தில் காட்டிக் கொண்டிருக்கிறான் ஒருவன். ஜாக்கிரதை. நான் இப்போது சொல்லும் போது அது எங்கே நடக்கிறது என்பதையும் உன் மனதில் தெளிவுபடுத்துவேன். அங்கே செல்லாதே, பகையை வெளிக்காட்டாதே. பிடிக்கவில்லை என்றால் ஒதுங்கிவிடு. பகையை பெரிதாக்கி உன் வாழ்வை நீயே நாசமாக்கிக் கொள்ளாதே. பிள்ளையே, வாழ்க்கை என்பது ஒரு முறை. அந்த வாழ்க்கையை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ வேண்டும். பிறரை குற்றம் கூறி நம் வாழ்க்கையை நம் நரகமாக்கிக் கொள்ள வேண்டாம். கவனமாக இரு. நல்லது நடக்க வேண்டும். உன் பிரச்சனைகள் அத்தனையும் தீர வேண்டும். நான் சொல்வதை இன்றாவது கேள். கையில் வைத்து காத்திருக்கிறேன், என் கால்கள் வலிக்கிறது.
நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய், பரிகாரம் செய் என்று சொல்லியிருக்கிறேன். இன்னும் என்னதான் யோசனை உனக்கு? அன்பு பிள்ளையே, உடனடியாக வாங்கி உன்னிடத்தில் இருக்கும் எதிர்மறையாற்றலையும் பகையாளியையும் வென்றுவிடு. ஓம் சக்தி. நன்றி.